அனைவருக்கும் வணக்கம். யூடியூபர் சவுக்கு சங்கர் தேனியில் கைது செய்யப்பட்டு கோயம்புத்தூர் விரைந்து கொண்டிருக்கிறார் என்பது தமிழக சமூக வலைதளத்துடைய மிகப்பெரிய செய்தியாக மாறி இருக்கிறது. எதற்காக இந்த கைது, இந்த கைதுடைய பின்னணி என்ன, என்ன வழக்கில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இன்றைக்கு காலை சரியாக 6 மணிக்கு கோயம்புத்தூர் சைபர் கிரைம் காவல்துறை சவுக்கு சங்கரை கைது செய்திருக்கிறது. கைது செய்து கோயம்புத்தூருக்கு அழைச்சிட்டு போறாங்கன்னு சொல்றாங்க. என்ன பிரிவுகள்ல அவர் மீது வழக்கு போட்டு சொல்லி கோவை மாநகர காவல்துறை அதை வெளியிட்டிருக்காங்க. 294B, 353, 509, women harassment act, 67 IT act, இந்த 5 பிரிவுகளில் அவர் மீது வழக்கு பதிவிட்டிருக்காங்க. இந்த 5 பிரிவுகளில் வழக்கு போடுறதுக்கு சவுக்கு சங்கர் அப்படி என்ன பேசினார் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சாட்டில சொல்றது மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கள் கடந்த 5 நாளைக்கு முன்னாடி சவுக்கு சங்கருடைய லீகல் கரஸ்பாண்டன்ட் கார்த்திக் என்பவர் கைது செய்யப்படுறாரு. அந்த கைதை கண்டித்து சவுக்கு சங்கர் ரெட் பிக்ஸ்ல ஃபெலிக்ஸ் அவர்களோடு உட்கார்ந்து கொண்டு ஒரு உரையாடல் நிகழ்த்துறாரு. அந்த உரையாடல்ல இந்த கைதுக்கு காரணமே தமிழ்நாட்டுடைய ஏடிஜிபி அருண் தான், அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, செக்ஸ் அடிக்ட், விமனைசர் என்று ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு உயர்ந்த மதிப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி குறித்து மிக கேவலமாக பேசுறாரு. பேசியது மட்டும் இல்லாம அதை தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவாகவும் போடுறாரு, ஒரு ஆர்டிகலாகவும் சவுக்கு ஆன்லைன்ல எழுதுறாரு. அதை எல்லாவற்றையும் தாண்டி அந்த அருண் ஏடிஜிபி பல எஸ்ஐக்களை வந்து காதலிக்கிறாரு. பல எஸ்ஐக்கள் அவங்களை காதலிக்கிறாங்க. பெண் உதவி ஆய்வாளர் காதலிக்கிறாங்க. இவர் அழகா இருக்கானா காதலிக்கிறாங்க, இல்ல இவரை காதலிச்சா பதவி உயர்வு கிடைக்கும் சொல்லி காதலிக்கிறாங்க என்று அந்த பெண் உதவி ஆய்வாளர்களை இழிவாக பேசியதாகவும், அந்த அருண் ஏடிஜிபி என்கிற அதிகாரியை மிக கேவலமாக பேசியதாகவும் 294B அதாவது ஆபாசமாக பேசுதல், 509 அதாவது குற்றம் ஒரு எண்ணத்துல மிக மோசமாக குற்ற எண்ணத்தோடு ஆபாசமாக பேசுவது, இழிவாக பேசுவது, அதுபோல 353 IPC அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுப்பது, அதுபோல விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் பெண்களை இழிவாக பேசுவது, அப்புறம் 67 IT act சமூக வலைதளத்தை சோசியல் மீடியாவை இணையத்தை பயன்படுத்தி குற்ற செயலை ஈடுபடுவது, இந்த 5 பிரிவுகளில் வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கு மட்டும் இல்லாம ஏற்கனவே தமிழ்நாட்டில் 23 இடங்கள்ல சவுக்கு சங்கர் மீது கட்சி சார்பா இல்ல தனி நபர்கள் சவுக்கு சங்கர் மீது புகார் கொடுத்திருக்காங்க. ஒரு புகார் கரூர்ல தேவேந்திர குல சமூகத்தை இழிவுபடுத்தியதாக சவுக்கு சங்கர் மீது வழக்கு இருக்குது. எதற்காக தேவேந்திர குல சமூகத்தை இழிவுபடுத்திய வழக்குன்னா புகார் அப்படின்னா, இதே அருண் ஏடிஜிபி குறித்து பேசுற சவுக்கு சங்கர் ஒரு பொம்பளை பொறுக்கிய நீங்க ஏடிஜிபியா வச்சிருக்கீங்க, இவர் தேவேந்திர குலம் என்பதாலா என்று பேசியிருக்காரு. அப்போ தேவேந்திர குலத்தை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்த ஏடிஜிபியும் இழிவுபடுத்திட்டாருன்னு சொல்லி ஒருத்தர் புகார் கொடுத்திருக்காரு. இது போல தமிழ்நாடு முழுக்க திண்டுக்கல், விருதுநகர், ராஜபாளையம், திருநெல்வேலி என்று 23 இடங்கள்ல சவுக்கு சங்கர் மீது புகார் எழுந்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த 10 நாளைக்கு முன்னாடியே சவுக்கு சங்கரை கைது செய்வதற்கான எல்லா ஆயத்த பணிகளிலும் காவல்துறை இறங்கிவிட்டதாக சோர்ஸ் சொல்லிச்சு. ஆனா எப்படி கைது பண்ணலாம், எதை வச்சு கைது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. இதை பேசியதுக்கு பிறகு, அதாவது அருண் ஏடிஜிபி அவர்களை பேசியதுக்கு பிறகுதான் கைது செய்கிற பிளான் வருகிறது. அதுல மட்டும் கைது செய்கிறதா இல்லை கூடுதல் பிரிவுகளை கைது செய்கிறதான்னு பலகட்ட யோசனைக்கு பிறகு வலையில மீன் தானா போய் வாயை வச்சு பொரிய நக்குனது மட்டும் இல்லாம வலையும் அறுத்துருக்கு. வாடா ராஜான்னு தூக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த கோழி கடைக்கு முன்னாடி போயிட்டு கோழி வந்து சிக்ஸ் பேக்கை காட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிச்சான், சிங்கிடி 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 சிக்கின்னு. சும்மாவே வெட்டுவாங்க, இப்படி தூக்கி காட்டினா நல்லா வெட்டுவாங்கல்ல.
இந்த பெண் பலவீனம் உள்ள சில மாவட்ட நீதிபதிகள் எல்லாம் வீட்டில் தானே ஓய் நீங்கள் வேலை செய்யணும். இந்த கணவனை இழந்த கைம்பெண்கள் பார்க்கறதுக்கு அழகாக இருந்தாங்கன்னா அப்பாயிண்ட் பண்ணிட்டு they use to utilise their services. நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஓயை போய் எங்கே சொல்ல முடியும் வெளியில்? இன்னொன்று, it is convenient. வேலை செய்ய வேணாம், சந்தோஷமாக இருக்கலாம், பணம் கிடைக்கும். இவர் ஒரு ஐஜியாக இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருதே?
கண்டிப்பாக இல்லை. Your position, your power.
போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. நான் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி, நீ இவனே ஒரு பொறுக்கி.
கைது செய்து கொண்டு வந்திருக்கிற வழியில காவல்துறையுடைய வாகனம், அதாவது சவுக்கு சங்கர் அமர்ந்திருக்கக்கூடிய காவல்துறை வாகனம் வந்து விபத்துக்குள்ளானது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் சோசியல் மீடியால பரவியது. நம்ம தரப்புல இருந்து விசாரித்த போது செய்தியாளர்கள், காவல்துறை நண்பர்கள் விசாரித்த போது யதார்த்தமான விபத்து தான். ஒரு திடீர்னு ஒரு கார் வந்து உள்ள வந்துருச்சு, டம்முன்னு ஒரு அடி அடிச்சுது. அடித்த உடனே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதில் சின்ன சின்ன காயங்கள் காவலர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. சவுக்கு சங்கர் சேஃபாக தான் இருக்கார், அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உடனடியாக தனியார் மருத்துவமனையில் அவங்களுக்கு சின்ன காயங்கள் கெட்டு போட்டுட்டு அடுத்த வண்டியை மாற்றி உடனடியாக போயாச்சு. தாராபுரம் பக்கத்தில் அந்த விபத்து அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே கைது செய்து கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு விபத்து ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த குற்றவாளிக்கு, அதாவது குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபருக்கு எப்படி இருந்திருக்கும்? அள்ளு விட்டுருக்காது. வெளியே பேசலாம், நான்லாம் வந்து பிறக்கும் போதே அம்மனமா பிறந்தவன், என்னை அம்மனமா கூட்டு போனா கூட எனக்கு நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு வெளியே சொல்லலாம். அம்மனமா கூட்டு போறது கவலைப்பட மாட்டேன் அப்படின்னா எதுக்கு வந்து ஒவ்வொரு அதிகாரியா போன போட்டு கெஞ்சணும், கதறணும், என்ன நடக்கும் அப்படின்னு தெரியணும். இது வரைக்கும் எத்தனையோ கைதுகள் தமிழ்நாட்டில் நடந்துக்குது. அந்த கைதுகளை நாம கண்டிச்சிருக்கிறோம். இவன் சொல்ல போனா கிஷோர் கே சாமியோடைய கைதா இருக்கட்டும், மாரிதாஸ் அவருடைய கைதா இருக்கட்டும், கல்யாணராமனோட கைதா இருக்கட்டும், கடைசி இருந்த அமர் பிரசாத் ரெட்டியோடைய கைதா இருக்கட்டும், என்ன நான் கைது செய்யப்பட்ட போது பல பேர் வந்து இதை கண்டித்தார்கள். ஏன்னா அது கருத்து சுதந்திரத்திற்காக தமிழ் திமுக அரசு அடக்குமுறையை ஏவி கைது செய்தது. ஆனால் நாங்கள் கைது செய்யப்பட்டிருக்கோம், இப்போ சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கோம், ஓராயிரம் வித்தியாசம் இருக்கு. அதே திமுக தான், அதே அரசு தான், அதே காவல்துறை தான். ஆனால் வித்தியாசம் என்னன்னா, நான் ஆத்துமல கொள்ளைக்காக, கனிம வள கொள்ளைக்காக பேசி, ஃபாக்ஸ்கானுக்காக பேசி கைது செய்யப்பட்டேன். மாரிதாஸ் வந்து அவர் வந்து இந்த சிஏ, என்பிஆர், என்ஆர்சி குறித்து பேசுறாரு. அதே போல அவருடைய கருத்தியலுக்காக அவர் பேசுறாரு. அவர் பேசின கருத்துல நமக்கு முழுக்க முழுக்க முரண்பாடு உண்டு. ஆனா அவர் தொடர்ச்சியா பேசுறாரு என்பதற்காக முடக்கணுங்கிறதுக்காக தொடர்ச்சியா வழக்கு வச்சாங்க. வழக்கு வச்சு அவரை கைது செய்ய பார்த்தாங்க. ஒரு ட்வீட் போட்டார், அந்த ட்வீட்டுக்காக கூட கைது செய்யப்பட்டாரு. ஆனா இங்க சவுக்கு சங்கர் பேசியிருப்பது என்ன? நீதிபதிகள் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் அந்த நீதிபதிகள் தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி ஏற்கனவே கண்டெம்ட் ஆஃப் the court வாங்கி 6 மாத சிறை தண்டனையை சவுக்கு சங்கர் பெற்றார். 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கைது செய்யப்படுறார். 2 மாதம் ஜெயிலிருந்து நவம்பர்ல வெளியே வர்றாரு. அப்ப ஏற்கனவே இதே போல பேசிதான் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அப்போ மீண்டும் அதே கருத்து, அங்க நீதிபதி வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் நீதிபதிகள் தவறாக பயன்படுத்துறாங்க என்று ஆடலி பெண்களையும் நீதிபதி வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களையும் இழிவுபடுத்தினார். இங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண் உதவி ஆய்வாளர்களை, பெண் காவலர்களை இழிவாக பேசி, இழிவான்னு சொல்ல முடியாது, அவ்வளவு ஆபாசமாக, அவ்வளவு அவதூறாக, அவ்வளவு கேவலமாக ஒரு அந்த எண்ணத்தை பாருங்களேன். அந்த எண்ணம் எவ்வளவு ஆபாசமான எண்ணம்னு பாருங்க. யாருக்கு இந்த எண்ணம் வரும்? எவ்வளவு கேவலமான இருந்தா இந்த எண்ணம் வந்திருக்கும். அதாவது இந்த ஏடிஜிபி அருணை வந்து காதலிக்கிறாங்க நிறைய எஸ்ஐக்கள். அதுக்கான காரணம் இவர் அழகா இருப்பது இல்லை, வீட்டு கூட காதலிச்சா உயர் பதவி கிடைக்கும். எந்த பெண்ணாவது செய்வாளா அப்படி? அப்ப எஸ்ஐகளை எத்தனை, எங்க குடும்பத்தில் எத்தனை பேர் எஸ்ஐ இருப்பாங்க? என் தங்கச்சி காவல்துறையில் இருக்குது, எங்க பெரியம்மா பொண்ணு. எத்தனை பேர் வந்து காவல்துறையில் இருக்காங்க, எத்தனையோ தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்க எல்லாரையும் சேர்த்தானே நீ அசிங்கப்படுத்துற, அவங்க செல்ல எல்லாத்தையும் சேர்த்தானே இழிவுபடுத்துற. ஒட்டுமொத்த இது காவல்துறை வேலை பார்க்குற பெண்கள் மட்டும் கிடையாது, பத்திரிகை துறையில, ஊடகத்துறையில, ரயில்வே துறையில, விமான நிலையத்துல எல்லா இடங்களையும் வேலை பார்க்கக்கூடிய பெண்களைத்தான் இவர் சொல்றாரு. மொத்தமா ஒரு எங்க நீதிபதி வேட்டில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள், எங்க தமிழ்நாடு முழுக்கக்கூடிய உதவி ஆய்வாளர்கள். அப்ப என்ன சொல்ல வர்ற? வேலைக்கு போற இடத்துல அந்த பெண்கள் தங்களுடைய உயர் பதவிகளுக்காக அதிகாரிகளை வந்து அட்ஜஸ்ட் பண்றாங்க, காதலிக்கிற மாதிரி நடிக்கிறாங்கன்னு சொல்வது ஒட்டுமொத்தமான பெண்களையும் இழிவுபடுத்த சமம். இதை பெண்களை தலைவியாக ஏற்றுக்கொண்டு இரும்பு பெண்மணி என்று போற்றப்படுகிற அம்மையார் ஜெயலலிதாவை தலைவியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி இந்த கைதை கண்டிப்பதுதான் மிகப்பெரிய ஒரு வேடிக்கையா இருக்கிறது. ஒட்டுமொத்தமான பெண்களையும் இழிவுபடுத்தி தான் ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிருக்காரு. இப்போ காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை இழிவுபடுத்தி ஜெயிலுக்கு போயிருக்காரு. இது ஒன்றும் ஒரு ஆத்துமல் கொள்ளைக்காகவோ கனிம வள கொள்ளைக்காகவோ இல்லை திமுகவோட உதயநிதி ஸ்டாலினையோ ஸ்டாலினையோ பேசியதற்காக சிறைப்படுத்தப்பட்டா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைதை கண்டிப்பதில் ஒரு நியாயம் இருக்கிறது. நான் 3 முறை கைது செய்யப்பட்ட 7 வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அப்பொழுது கண்டிக்காத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பொழுது சவுக்கு சங்கருக்கு தனக்கு அல்லக்கையா இருந்தாரு, தங்கிட்ட பேமெண்ட் வாங்கிட்டு லைவ் போட்டாரு, தங்க கட்சிக்காரனை பேட்டி எடுத்தாரு, அவர் கூட ஒரு டீலிங் இருந்துச்சு. அது ஒரு அரசியல் கட்சி ஒரு யூடியூபரை பயன்படுத்திக் கொள்வதில் எந்த தவறும் நான் சொல்லலை. ஆனா அவர் என்ன பேசிட்டு கைதாயிருக்காருன்னு பார்க்கணும்ல. அப்போ ஒட்டுமொத்தமான பெண்களுக்கும் எதிராக பேசிட்டு கைதாயிருக்கிற சவுக்கு சங்கரை எடப்பாடி பழனிசாமியும் ஜெயலலிதா அவர்களை தலைவியாக ஏற்றுக்கொண்ட ஜெயக்குமார் அவர்களும் ஆதரிப்பது நீங்கள் ஜெயலலிதா அவர்களை கொச்சைப்படுத்துவதற்கு சமம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதே ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்திருந்தா இப்படி நீதிபதி வேட்டில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களை இழிவா பேசியதற்காக சவுக்கு சங்கர் வந்து 2 மாசம் இல்ல 6 வருஷம் உள்ள வச்சிருக்கோம் அந்த அம்மா. பெண் உதவி ஆய்வாளர்களை பேசியதற்கு இவங்களாவது கைது பண்ணிருக்காங்க. அந்த அம்மா நினைச்சா என்கவுண்டரே பண்ணிருக்கோம். நீ எப்படி பெண்களை இழிவுபடுத்துவ, வேலைக்கு போற பெண்களை அப்புறம் அசிங்கப்படுத்துவ? ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு நபர் உன்ட புகார் கொடுத்து தான் நீ பேசலாம். ஒரு உதவி ஆய்வாளர் ஒரு குறிப்பிட்ட ஏடிஜிபி குறித்து இந்த மாதிரி அவர் என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு ஒரு புகார் கொடுத்துருக்காங்க, அது எஃப்ஐஆர் மாறி இருக்கு, அவங்க அதில் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா பேசலாம். இப்போ ராஜேஷ் தாஸ்ன்னு சொல்லி ஒரு டிஜிபி இருந்தார், அவர் மீது ஒரு பெண் வந்து ஒரு எஸ்பி வந்து புகார் கொடுத்தாங்க. அது பேசப்பட வேண்டியது. ஏன்னா அவங்க புகார் கொடுத்துருக்காங்க, அதன் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் குற்றவாளி என்று தண்டனை பெற்றிருக்காரு. அவரை இன்னும் கைது செய்யப்படலை, அவர் வந்து மேல்முறையீடு போயிட்டு இருக்காரு. அது குறித்து நம்ம பேசலாம். அப்படி காவல்துறை நடக்கக்கூடிய அத்துமீறல்களை, அடக்குமுறைகளை, ஒடுக்குமுறைகளை நாம் பேசல எந்த தவறும் கிடையாது. ஆனா பொத்தாம் பொதுவா பெண் காவல் ஆய்வாளர்கள் எல்லாமே இது மாதிரிதான் நடந்து கொள்றாங்க. உதவி ஆய்வாளர்கள் தங்களுடைய தேவைக்காக உயர் அதிகாரியை பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்வது எந்த மாதிரியான வார்த்தை? ஏங்க, ஒரு சாதாரண ஒரு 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 உதவி ஆய்வாளராக இருந்து கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய நஷ்டம் கஷ்டம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு அந்த வீட்டுடைய இன்ப துன்பங்களுக்கு போக முடியாம, குழந்தை பிறந்தா கூட அந்த குழந்தைய ஒழுங்கா வளர்க்க முடியாம, பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைய கொண்டு விட முடியாம, அந்த டியூட்டின்னு செத்து போய் இன்னைக்கு எத்தனை உதவி ஆய்வாளர்கள், பெரிய சம்பளம்லாம் ஒன்றும் கிடையாது, பெருசா ஒன்றும் இதெல்லாம் கிடைச்சிடாது. ஆனாலும் அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு எத்தனை பெண்கள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்றாங்க. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பெண் உதவி ஆய்வாளர் இருக்காங்க. அவ்வளோ பேரும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏற்கனவே ஒவ்வொருத்தரும் நைட் டியூட்டி பார்க்கணும், கம்பல்சரி 3 நாள் நைட் டியூட்டி. ஒரு கவர்னர் வந்தா, முதலமைச்சர் வந்தா, பிரதமர் வந்தா இரவு நேர பணிகள், பகலில் வெயிலில் நிற்கணும், மழையில் நிற்கணும், தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், ரம்ஜான் எந்த பண்டிகைக்கும் போக முடியாது. அவ்வளவு சிரமப்பட்டு அந்த வேலையை செய்கிறாங்க. அதில் அப்புறம் அவங்க ஏதாவது ப்ரொமோஷன் கிடைச்சிடாதா, அதில் உயர ஆயிரம் பண்ணோம்னு காசு வாங்கக்கூடிய ஆய்வாளர்கள், காசு வாங்கக்கூடிய உதவி ஆய்வாளர் தாண்டி நேர்மையாக இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர்களும் ஆய்வாளர்களும் தான் தமிழ்நாட்டில் அதிகம். மேலதிகாரிகள் தான் அங்கே நிறைய பேர் கரப்ஷன் இருக்கான். ஆனால் கீழே இருக்கக்கூடிய காவலர்கள், உதவி ஆய்வாளர்கள், ஆய்வாளர்கள் பல இடங்கள் ரொம்ப நேர்மையாக இருக்காங்க. அவர்களை இழிவுபடுத்துவது போல ஒருத்தர் பேசுவார், அது கருத்து சுதந்திரம், அது அடக்குமுறை, அது ஒடுக்குமுறை என்று அதிமுக நிற்பது என்பது மிகப்பெரிய வேடிக்கை, மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனம். நேர்மையான ஒருத்தன் கைது செய்யப்பட்டா ஆதரிப்பது தப்பே இல்லை.
சவுக்கு சங்கர் எந்த இடத்துல யாருக்கு உண்மையா யாருக்கு நேர்மையா இருந்திருக்காரு? இன்ற 10 நாள் காலத்துல சவுக்கு சங்கர் பல விஷயங்களை ரிவீல் பண்ணாரு. என்னன்னா, முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்தேன், உதயநிதி ஸ்டாலினை பார்த்தேன், மணல் ராமச்சந்திரனை பார்த்தேன் அப்படின்றாரு. மணல் ராமச்சந்திரன் நீ எதுக்கு பாக்குற? தொடர்ச்சியா ஆத்துமணல் கொள்ளை குறித்து நான் மட்டும் தான் பேசுறேன், தமிழ்நாட்டில் ஆத்துமணல் கொள்ளை குறித்து யாருமே பேசலன்றீங்க. ஆத்துமணல் கொள்ளை குறித்து பேசக்கூடிய சவுக்கு சங்கர் என்னத்துக்காக மணல் ராமச்சந்திரனை சந்திக்கணும்? தமிழ்நாடு முழுக்க கனிம வளத்தை, ஆற்று மணலை, மலைகளை வேட்டையாடுற முதல் ஆளு மணல் ராமச்சந்திரன், அறந்தாங்கி ராமச்சந்திரன். அந்த ராமச்சந்திரனை பார்த்ததாக ஒப்புதல் வாக்கு மூலம் சவுக்கு சங்கர் கொடுக்குறாரு. அப்போ என்ன நடந்துச்சு? என்ன டீலுக்காக பேசுனீங்க? இனிமே அல்லாதீங்க என்ன அப்படின்னு நீங்க சொன்னா அவர் கேட்டுவாரா? இல்லை குறைச்சிக்கோங்கன்னு சொன்னா நீங்க அவர் கேட்ட போறாரா? அப்ப எதற்காக சிந்திச்சீங்க? ஏன் என்ன காம்ப்ரமைஸ் நடந்தது? அதே போல சபரீசன் எனக்கு 20 முறை கால் பண்ணாருன்னு சவுக்கு சங்கர் சொல்றாரு. சபரீசன் 20 முறை கால் பண்ற அளவுக்கு நீ அவர்கிட்ட என்ன பேசுனீங்க? உங்களுக்கு எதுக்கு அவர் கால் பண்ணணும்? அவருடைய வாட்ச் விலை இவ்வளவு, அவருடைய பெல்ட் விலை இவ்வளவு, அவருடைய ஷூ விலை இவ்வளவு, அவர் இந்த நாட்டுக்கு போறாரு, இந்த நிறுவனம் வச்சிருக்காருன்னு சொல்லி அவரை பத்தின எல்லா தனிப்பட்ட விஷயங்களும் எடுத்து சவுக்கு சங்கர் வெளியே போறாரு. ஆனா 20 முறை அவர் அழைச்சு பேசாராம். எதுக்காக பேசினாரு? பிடிஆருடைய ஆடியோ வெளியிட வரைக்கும் பிடிஆர் இவர்கிட்ட பேசுனதை சொல்ல மாட்டாரு. பிடிஆர் ஆடியோ வெளியிட்ட உடனே பிடிஆர் என் போன்ல பேசிக்காருன்னு சொல்றது. பிடிஆர் போன்ல பேசுறாருன்னா பிடிஆர் ஆடியோ வெளியிட்ட பிறகு எதுக்கு சொல்றீங்க? அதே போல தமிழ்நாட்டுடைய டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் அவருடைய குட் ஃப்ரெண்டு லஞ்ச் கூட கூப்பிட்டிருந்தாரு அப்படின்னு சங்கர் ஜிவால் கூட இவருக்கு நட்பு இருப்பதாக வெளியே காட்டிக் கொள்றாரு. உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினையும் பார்த்து 25 நிமிஷம் பேசினேன். எப்போ? 2022 ஜூலை மாசம். 2022 ஜூலை மாசம் பேசினதை எதுக்கு 2024 சொல்லணும்? ஏன் இந்த 1.5 வருஷமா சொல்லல, இந்த ஒரு வருஷமா சொல்லல? அப்போ திட்டமிட்டு ஒவ்வொருத்தரையும் பேசி அதன் மூலமாக பணம் பறித்து அந்த பணத்தை வாங்கி கொண்டும் அவர்களுக்கு விசுவாசமா இருக்கிறது கிடையாது, உண்மையா இருக்கிறது கிடையாது. இப்போ நீங்க அரசியல்ல பல பல பேர் இருக்காங்க. இப்போ நீங்க இந்த political influencer, YouTube influencer, Instagram பிரபலம், இவங்கெல்லாம் ஏதோ ஒரு கட்சி சார்பு நிலையோ இல்லை ஒரு விளம்பரத்துக்கோ. இப்போ நீங்கள் இப்போ கூட சமீபத்தில் இந்த கூல் சுரேஷ்னு ஒருத்தர் நடிகர், அவர் திருவண்ணாமலையில் பிஜேபிக்கு தேர்தல் பிரச்சாரங்கள் ஈடுபட்டார். அப்போ நான் அவரை ஒரு ஹோட்டலில் சந்தித்தேன். என்னென்ன அப்படின்னு பிஜேபியில் போய் அப்படின்னு, அண்ணா நமக்கு என்னென்ன குடும்பம் இருக்குண்ணே, பிள்ளை குட்டி இருக்குது, யாருன்னா வந்து நிற்பா, நீங்கள் பார்ப்பீங்க ரசிப்பீங்க, என் செலவுக்கு நீங்கள் வருவீங்களா, என் வயிற்று வலிக்கு நீங்கள் வருவீங்களா, அதனால் காசு தராங்கன்னா பேச வரேன்னு. இதே மேடையில் கூட அவர் நேற்று ஒரு மேடையில் பேசியிருந்தார். இப்போ அதில் அவருக்கு ஒரு லாஜிக் வச்சிருக்காரு. அது பிஜேபியோ அதிமுகவோ திமுகவோ யாரோ ஒன்று காசு கொடுக்குறான் பேசுகிறேன்னு. அவர்கிட்ட கூட ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனால் அந்த நியாயம், தர்மம், அறம் சவுக்கு சங்கடம் இருக்கானா கிடையாது. திமுக கிட்டையும் டீல் போட்டிருக்காரு, பிஜேபி கிட்டையும் டீல் போட்டிருக்காரு, அதிமுக கிட்டையும் டீல் போட்டிருக்காரு, அதே நேரத்தில் சபரீசன் கிட்டையும் டீல் போட்டிருக்காரு. ஒரே நேரத்தில் ஒருத்தன் எல்லாருக்கும் வேலை பார்த்தா யாருக்கு விசுவாசமா இருப்பான்?
யாராங்க பாரு பாரி பாரி.
அப்பா உனக்கு வேற கல்ல சாமான் வாங்கி தரேன் என்னப்பா?
சவுக்கு யூடியூப்பை தாண்டி அவர் பேசுற ஒரே இடம் ரெட் பிக்ஸ். ஏற்கனவே 2022 இவர் உள்ள போறதுக்கும் காரணம் இதே ரெட் பிக்ஸ் சேனல் தான், இதே ஃபெலிக்ஸ் தான். இப்பவும் அதே ஒரு மாதிரியான ஒரு சூர சம்ஹார பூஜையை, சத்ரு சம்ஹார பூஜையை போட்டு விட்டுருக்காப்புல ஃபெலிக்ஸ். ஆனா அவர் மட்டும் லைட்டா எஸ்கேப் ஆயிடுறாப்புல. உண்மையிலேயே இந்த காவல்துறை யார் மேல வழக்கு போடணும்னா ரெட் பிக்ஸ் மேலையும் ஃபெலிக்ஸ் மேலையும் தான் வழக்கு போடணும். ஏன்னா ஒரு ஊடகவியலாளர், ஒரு அரசு அதிகாரி, ஒரு ஏடிஜிபி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அதுவும் நேர்மையான அதிகாரி, அவரை பத்தி பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, விமனேசரு, செக்ஸ் அடிக்ட், வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய திருநங்கை முதற்கொண்டு இவருடைய பேரை பச்சை குத்தி இருக்கிறது என்று இழிவாக தரம் தாழ்ந்து தனி மனித விமர்சனம் செய்யும் போது சவுக்கு சங்கர் அப்படி பேசாதீங்க, அது ஊடக அறம் கிடையாது, நீங்க தனி வேற மாதிரி பேசுங்க, நீங்க ஊடக இப்படி தனிப்பட்ட முறையில் பேசாதீங்க என்று தடுத்திருக்க வேண்டிய ஃபெலிக்ஸ் அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தார், அதை ரசித்துக் கொண்டிருந்தார். அதை எடிட் கூட பண்ணாம அப்படியே தன்னுடைய சேனல்ல வெளியிட்டார். அப்ப அவர் மீது ஏன் வழக்கு போடல? இல்லை வந்து ஃபெலிக்ஸ் கூட வந்து எதுவும் திமுக அரசாங்கம் டீலிங்ல இருக்கா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஃபெலிக்ஸ் வந்து ஒரு ஒரு ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் வச்சு நடத்துறாரு. மாணவர்களுக்கு வந்து இவர் வந்து பாடம் எடுக்கிறாரா, இவர் வந்து நல்ல ஜேர்னலிஸ்டை வந்து நேர்மையான ஊடகவியலாளர்களை வந்து உருவாக்குறாரா, பத்திரிகையாளர்களை நேர்மையான உண்மையான பத்திரிகையாளரை உருவாக்குறதுக்கு ரெட் பிக்ஸுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்கிறது, ஃபெலிக்ஸுக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீங்க உங்களுடைய சேனல்ல உட்கார்ந்து கொண்டு ஒரு அதிகாரி குறித்து பேசுவீங்க, தனிப்பட்ட முறையில் இழிவாக பேசுவீங்க, அதை அனுமதிப்பீங்க, அதை எடுத்து காட்சிப்படுத்துவீங்க. அதை பார்க்கிற எத்தனை பெண் காவல்துறை துணை ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க மனதளவில். அப்போ இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது ஃபெலிக்ஸும் ரெட்பிக்ஸும் தான். காவல்துறை சவுக்கு சங்கர் மீது போட்ட அதே வழக்கை அவர்கள் மீதும் போட வேண்டும்.
அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்டம் பண்ணு.
உண்மையிலே சவுக்கு சங்கர் இங்கே கைது செய்யப்பட்டிருப்பது அவருடைய ஊடகத்தினுடைய ஊடகவியலாளர்கள், அதே போல வந்து இந்த லீகல் கரஸ்பாண்டன்ட், அவரை ஆதரிக்கக்கூடிய இந்த வேல்முருகன், இவங்கெல்லாம் கைது செய்யப்படுறதுக்கான ஒரே காரணம் யார் தெரியுமில்ல? சவுக்கு சங்கர் கூட இருக்கிற நாலு பேரும் நாசமா போன ஊருங்கிற மாதிரி 4 பேர் சேர்ந்து சவுக்கு சங்கரை ஏற்றி விட்டுருக்காங்க. அண்ணே நீங்க தானே மிரண்டாங்கண்ணே ஸ்டாலின், மிரண்டாருண்ணே உதயநிதி, பிடிஆர்லாம் தெரிச்சிட்டாருண்ணே, அண்ணாமலை அமுங்கிட்டாருண்ணே, நீங்க போட்ட போடல அப்படி அப்படி ஆயிடுச்சுண்ணே, நீங்க போட்ட போடல தமிழ்நாடே ரெண்டா பொழந்துருச்சுண்ணே அப்படின்னா ரெண்டா பொழக்கலை, சவுக்கு சங்கர் தான் பொழந்துட்டாரு. எல்லாரையும் உட்காந்து நக்கல் மயிரா பேசுறது, எல்லாரையும் உட்காந்து எக்காலம் போடுறது, பக்கத்துல உட்காந்து பார்த்த மாதிரியே காட்சியை வருவிக்கிறது. தனிப்பட்ட முறையில் அண்ணன் சீமான் மிதித்து அவ்வளவு இழிவாக சவுக்கு சங்கர் பேசியிருந்த போதும் கூட கடந்த முறை கைது செய்யப்பட்ட பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் அறத்தின் வழி நின்று ஒரு ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், ஒரு கருத்து சுதந்திரம் காக்கப்பட வேண்டும் என்று சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக நின்ற ஒரே ஆள் அன்னைக்கு அண்ணன் சீமான் மட்டும்தான்.
சிறையில் போய் மனு போட்டு நாம் தமிழ் கட்சிக்காரங்க பார்த்தாங்க. வெளியே போகும்போது வரவேற்க கூட நாம் தமிழ் கட்சி மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிவசங்கரன் போய் பார்த்தாரு. அதற்கு பிறகு தனிப்பட்ட முறையில் பல பேர் அழைச்சி பேசணும். அண்ணன் பாக்கியராசன் அழைச்சி புத்தகங்கள்லாம் வாங்கி கொண்டு கொடுத்தாரு. இப்படி எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் வந்து உதவி, நானும் கூட அவருக்கு ஆதரவாக வந்து பல காணொலி வெளியிட்டேன். ஆனால் வெளியே வந்த பிறகு சவுக்கு சங்கர் அதிமுக நிலைப்பாடு எடுக்கிறாரு. அதுக்கு பிறகு பல இடத்துல டீலிங்க பேசுறாரு. அப்போ அதிமுக நிலைப்பாடு எடுத்து பல டீலிங்க பேசும்போது சீமான காலி பண்ணணும், நாம் தமிழர் கட்சியை காலி பண்ணணும், சமூக வலைதளத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய செல்வாக்கை உடைக்கணும்னு சொல்லி அவ்வளவு இழிவான வார்த்தைகளை பரப்பினார். என்ஐஏ சோதனை வந்த பொழுது ஒட்டுமொத்தமான கட்சியும் ஒரு பாதிக்கப்படணும், கட்சிக்குள்ள குழப்பத்தை விளைக்கணும்னு சொல்லி திட்டமிட்டு ஒரு ஆர்டிகளை எழுதி தினகரனுக்கும் தினமலருக்கும் கொடுத்தது சவுக்கு சங்கர். மறுக்க முடியுமா சொல்லுங்க? சவுக்கு சங்கர் தான் எழுதி 100 விழுக்காடு கொடுத்தது. அதை வெளியிட்ட பிரசுரித்த அந்த நபர்கள்ட்ட பேசிய போது அங்கிருந்து வந்துச்சு, நாங்கள் போட்டோம். அரசு தரப்புல இருந்து பேசி சவுக்கு சங்கர் காசை போட்டு சவுக்கு சங்கர் எழுதி கொடுக்குறாரு. கட்சியை உடைக்கும் saattai duraimurugan, கோடி கோடியா பணம். எனக்கு அதாவது நல்ல எக்ஸ்ட்ரீமுக்கு போனோம்னா வேற மாதிரி வார்த்தையை விட்டுருவேன். மரியாதையா பேசணும்னு சொல்ல மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கேன். அவ்வளவு இழிவா எழுதிட்டு இப்போ கருத்து சுதந்திரமா? அப்ப என்னையே சோதனை வந்த போது கருத்து சுதந்திரத்துக்காக நீங்க நின்னீங்களா? எனக்கோ இடும்பாவனம் கார்த்திக்கோ இசை மதிவாணனுக்கோ இல்லை தென்னகம் விஷ்ணுவுக்கோ அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து பாதிக்கப்பட்டு நின்ற போது நின்னீங்களா? அதை நாங்கள் ஆண்மையோடு எதிர்கொண்டு வந்தோம். அப்போது கூட லண்டன்ல இருந்து ஒருத்தர் உளவுத்துறை அதிகாரி 2 வருஷமா பேசி இருந்திருக்காரு. நான் 2 நாளைக்கு மேலே எவன்டையுமே பேச மாட்டேன். என் சொந்தக்காரன் தம்பி சரவணனோ இல்லை மகிழனோ இல்லை வந்து கட்சிக்காரனோ போன் எடுத்தா கூட போன் எடுக்க மாட்டேன். அப்படிப்பட்ட ஆளு நான். தேவைன்னா பேசணும், முக்கியமான என்ன சொல்லுப்பா, நல்லா இருக்கியா, அவ்வளோதான். அதிகபட்சம் 2 நிமிஷம் தான் பேசுவேன். இவர் வந்து 2 வருஷமா உட்காந்து 2 வருஷமா பேசுறதுக்கு என்ன இல்லை, அது என்ன யார் இது? அதுல வந்து கோடி கோடியா பணம். 50,000க்கு மேலே அக்கௌண்ட்லேயே போட முடியாது. லூசு போட்டால் அடுத்த நொடியே வந்து ஐசிசிலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும், என்ன உங்களுக்கு பணம் வந்திருக்கே அப்படின்னு. கவர்மெண்ட் எதுக்கு இருக்குது, ஐடி எதுக்கு இருக்குது? வருஷ வருஷம் வருமான வரித்துறை கட்டுறோம், ஜிஎஸ்டி கட்டுறோம், இன்கம் டேக்ஸ் கட்டுறோம். அதிகபட்சமாக பணத்தை எந்த அக்கௌண்ட்லையும் தனிப்பட்ட அக்கௌண்ட்ல வாங்க முடியாது, இல்லீகலாகவும் பணத்தை வாங்க முடியாது. கோடிக்கணக்கில் பணம் வந்தது அப்படின்னு பக்கத்தில் உட்காந்து பார்த்தது போல அப்பட்டமான அவதூறு. அதெல்லாம் ஊஃபா ஆக்ட்லாம் போட்டால் வெளியே வர முடியாது. முத்தலிப்பு என்ன பண்ணுவாங்க, என்ன நடக்கும்? என்ன எகத்தால மயிறு, எவ்வளவு நக்கல் மயிறு, என்ன சிரிப்பு. அப்போ இதுக்கெல்லாம் நீ என்ன வேணாலும் பேசலாம், நீ என்ன வேணாலும் எழுதலாம், நீ என்ன வேணாலும் கிண்டல் பண்ணலாம், யாரை வேணாலும் திட்டலாம். தனிப்பட்ட முறையில் ஒரு நெறியாளர்கிட்ட அண்ணன் சீமான் குறித்து சவுக்கு சங்கர் பேசிய வார்த்தைகளை பொது வழியில சொன்னா தம்பிமார்கள் சவுக்கு சங்கரை நடமாடவே விட மாட்டாங்க.
நான் இப்போவே சொல்லிடுறேன் Muthaleef, any time I will be arrested. ரெண்டு பேரும் ஆஃபீஸை பார்த்துக்குங்க சொல்லிட்டேன் நான்.
நீ ஒண்ணும் பயப்படாத, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
உனக்கு மட்டும் தான் எல்லா இடங்களையும் சோர்ஸ் இருக்கும், வேற யாருக்குமே சோர்ஸ் இருக்காது. உனக்கு மட்டும் தான் விசுவாசமான ஆட்கள் இருப்பாங்க. உனக்கு விசுவாசமா இருக்கிறவன் கூலிக்கு மாரடிக்கிறவன். நீ 1000 ரூபா தூக்கி போட்டா உனக்கு வர்ற ஒரு 5000த்துல ஒரு 500 கொடுப்பேன். ஆனா எங்களுக்கு இருக்கிறவன் உண்மைக்காக நேர்மைக்காக நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கவன். நீ என்ன பண்றங்கிறத நாங்களும் வாட்ச் பண்றோம். நாங்க பண்றதை எவனும் வாட்ச் பண்றதில்ல, வாட்ச் பண்ண தேவையும் இல்லை. ஏன்னா நாங்க வெளிப்படைத்தன்மையோட இருப்போம். ஆனா எங்க நாங்க செய்யாத ஒன்றை செய்ததாக சொல்லி பொய்யை பரப்புறது. 4-5 கோடி ரூபா மணல் மாஃபியா கிட்ட நாம் தமிழ் கட்சியும் saattai duraimurugan வாங்கிருக்காங்கன்னா அப்பட்டமா அந்த வாய்ஸ் ஆஃப் சவுக்குன்னு இவனுடைய அட்மின் ஒருத்தன் போட்டான். அவன் தான் யாரு அந்த அட்மின்? அவன் தான் அந்த வேல்முருகன். பெங்களூர்ல கைது பண்ணிருக்காங்க, அவனை கைது பண்ணிட்டு விட்டார்கள். அவர் என்ன செய்தார்? அவர் மயிர செஞ்சாரு. அவன் பரப்புனது பூரா பொய், அவதூறு, அசிங்கம். அவன் என்ன பத்த ஓராயிரம் குற்றச்சாட்டு பொது வழியில பொய்யா வச்சிருக்கிறான். சிறைக்கு போயிட்டு எனக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் பிடிச்சி, யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கும் இவங்க சொல்றதுக்கும், யூரினரி இன்ஃபெக்ஷன் சிறையில் இருக்கக்கூடிய கழிவறையில் வந்து தூய்மைக்கேடு ஏற்பட்டு அது எல்லாருக்கும் வரும். சாதாரணமாக வந்து நிறைய டாய்லெட்டை பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு வந்து வரும். சாதாரணமாக வேற ஒரு டாய்லெட்டை பயன்படுத்தக்கூடியவங்களுக்கு அப்படி வந்தது, அது சரி செய்யப்பட்டது. அதை என்னுடைய வழக்கறிஞர் வந்து அந்த இதில் போட்டார். ஒரு பெயில் மனு கேட்கும்போது யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கு, சிறையில் ஒரு நோய்வாய்ப்பட்டா அதை நீதிமன்றம் சொல்லணும். ஏன்னா நீதிமன்ற கஸ்டடி, ஜுடிஷியல் கஸ்டடி சொல்லி ஆகணும். என்ன நோய் வந்தாலும் சொல்லணும். நாளைக்கு அந்த யூரினரி இன்ஃபெக்ஷனால ஒருத்தர் சிறையில் மரணம் அடைஞ்சிட்டா அது லாக்அப் டெத்தா, இல்லை இயற்கை மரணமா, இல்லை வந்து அவர் என்னத்தை செத்துக்காருன்னா முன்னாடியே சொல்லியிருக்காங்க யூரினரி இன்ஃபெக்ஷனு, அதனால தான் அவர் மரணம் அப்படின்னு சொல்லணும்ல. அதுக்காக குறிப்பிட்டதை இந்த சவுக்கு டீமு அவ்வளவு ஆபாசமாக அவ்வளவு இழிவாக நான் விமர்சித்த உடனே திருப்பி பதிலுக்கு என்னை விமர்சிக்க முடியாம, இப்போ நான் பணம் வாங்கிட்டேன்னு சொல்ல முடியாது, வேற எதுவும் இவன மாதிரி புரோக்கர் வேலை பார்த்தேன்னு சொல்ல முடியாது. உடனே என்ன பண்றாங்க, தனிப்பட்ட நீ ஜெயிலில் வந்து எப்படி வந்த, கொட்டை விங்கி தானே வந்த, இப்படி எது விங்கி வர போற?
நான் இப்போவே சொல்லிடுறேன் Muthaleef, any time I will be arrested. ரெண்டு பேரும் ஆஃபீஸை பார்த்துக்குங்க சொல்லிட்டேன் நான். எப்படியாவது ஒன்றை தூக்கி உள்ளே வைக்கணும்னு ஒத்த காலில்.
என்னடா பாக்குற?
நான் வேற பர்ச பிளான் பண்ணிட்டேன்.
ஏண்டா உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியாடா, உங்களுக்கு வந்தா வலி, எங்களுக்கு வந்தா அது வலி கிடையாதாடா. அப்படி அடுத்தவனுடைய துன்பத்திற்கு நீ நின்றிருந்தால் அடுத்தவன் உன் துன்பத்துக்கு நிற்பான். அடுத்தவனுக்கு கஷ்டம் வரும்போது நீ நின்றுருந்தா அடுத்தவன் உன் கஷ்டத்துக்கு வருவான். அடுத்தவனுக்கு ஒரு துயரம் வரும்போது நின்றுருந்தா அடுத்தவன் உன் துயரத்துக்கு வருவான். எல்லாருக்கும் கஷ்டம் வரும்போது நாம் தமிழர் கட்சி ஒரு 13 ஆண்டு காலமாக ஒரு கட்சியை கட்டமைத்து இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை வந்து அடைந்திடலாம் என்ற நம்பிக்கையோடு இருக்கும்போது சின்ன முடக்கப்படுகிறது. உண்மையான நேர்மையான ஒரு நடுநிலையான நெறியாளராக தமிழ்நாட்டில் எந்த யூடியூபரும் சொல்ல போனா திமுகவுடைய யூடியூபர்ஸ் கூட, ஈவன் பிஜேபி யூடியூபர்ஸ் கூட நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் முடக்கப்பட்டது குறித்து அவ்வளவு இழிவா பேசல. எல்லாரும் அவங்க திமுக அப்படியே கடந்து போச்சு. பிஜேபி வந்து இல்ல இது வந்து திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் வந்து முடக்கிறது கூட மாரிதாஸ் கூட சீமானனுக்கு சப்போர்ட்டா நின்னார் அந்த விஷயத்துல. கிஷோர் கேசாமி அண்ணன் சீமானுக்கு சப்போர்ட்டா நின்னாரு. ஆனா சின்னத்தையே மீட்க முடியல, நீ நாட்டை மீட்க போறியா அப்படின்னு சொல்லி எக்கால மயிராக உட்கார்ந்துக்கிட்டு சிரிச்சதெல்லாம் எக்ஸ்ட்ரீம். அதெல்லாம் வன்மத்துடைய உச்சம்.
நீங்க விட்டுட்டீங்கன்னா.
நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. வெறும் வாயிலேயே வடை சுட்டுக்கிட்டு இருந்தால் இப்படி தான் ஆகும். இந்த நிலம் என்கிட்ட சிக்கிச்சு சின்னம் போயிடும்.
நாங்கள் ஒன்றும் அவ்வளவு நல்லவங்க இல்லையே. நீங்களை திட்டுவீங்க, விமர்சனம் பண்ணுவீங்க, கேலி பண்ணுவீங்க. நாம் தமிழ் கட்சி ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், இந்த பேட்ச் முடிஞ்சா புது பேட்ச் வரும், பழைய பேட்ச் தம்பிகள்லாம் திருந்திட்டாங்க, புது பேட்ச் தம்பிகள்லாம் அப்படி இருக்காங்கன்னு சொல்லி நாம் தமிழ் கட்சியில் 2010லேருந்து சேர்ந்த அத்தனை கூட்டமும் கொள்கை கூட்டம் அப்படி நிற்கிறது. ஒரு பெரும் படை உருவாயிருக்கிறது. அதை பொறுத்து கொள்ள முடியாம இது எப்படி வீழ்த்தணும்னு தெரியாம, எந்த ஆயுதத்தை வச்சு நாம் தமிழ் கட்சியை வீழ்த்தணும்னு கூட தெரியாம என்ன பண்றது, இது அவதூறுங்கிற ஆயுதத்தை வீசுறது. அப்படி வீசுகிற உங்களுக்கு இன்னைக்கு வந்து விடிந்திருக்கிறது. நீங்கள் செய்த வினைகளுக்குத்தான் எதிர்வினை. நீங்க கருத்தாக பேசியிருந்தால் நிச்சயமாக சவுக்கு சங்கர் பக்கம் 100 விழுக்காடு நின்றுப்பேன். சவுக்கு சங்கரோட முரண்பட்டாலும், அது சவுக்கு சங்கர் பிடிக்காம போனாலும், அவர் ஆத்துமணல் கொள்ளைக்காகவோ கனிம வள கொள்ளைக்காகவோ திமுகவுடைய ஊழலுக்காகவோ இல்லை செந்தில் பாலாஜியோ பொன்முடியவோ ஏவா வேலுவையோ ஜெகத் ரட்சகனையோ பேசியதற்காக, உதயநிதி ஸ்டாலினுடைய தவறுகளை சுட்டி காட்டியதற்காக சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருந்தால், ஸ்டாலினுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதற்காக கைது செய்யப்பட்டிருந்தால், இல்லை கிளாம்பாக்கம் குறித்து, சென்னை பெருவெள்ளம் குறித்து, இல்லை மேயர் பிரியா குறித்து, இல்லை ஸ்மார்ட் சிட்டி திட்டம் குறித்து, தமிழ்நாடுடைய கனிம வள வேட்டை குறித்து, இல்லை பால்வளத்துறை குறித்து பேசி அதற்காக நீங்கள் கைது செய்யப்பட்டிருந்தால் சத்தியமாக சவுக்கு சங்கர் பக்கம் நின்றுக்கலாம். நீ பெண்களை இழிவா பேசிட்டு உள்ள போறனா உன் கூட நாங்க நிக்கணும். சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கலாம், ஆனா வெல் செட்டில்டு. மதன் ரவிச்சந்திரன் கூட ஒரு காணொலியை வெளியிட்டு எடுத்துட்டாப்ல. சமீபத்தில் கூட சென்னையில் வந்து சவுக்கு சங்கர் ஒரு வீடு வாங்கியிருக்காருன்னு. அது வீடு வாங்கட்டும் கார் வாங்கட்டும் அதோடைய தனிப்பட்ட விருப்பம், அதில் மாட்டுக்கிறது இல்லை. நானும் சும்மா 5 வருஷமாக யூடியூப் நடத்துகிறேன், ஆனால் ஒரு இடம் கூட வாங்க முடியல. ஆனால் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே பெரிய அப்பார்ட்மெண்ட்டு 5 கோடியில் வாங்க முடியுது அப்படின்னா எப்படி? நேர்மையா, அறமா, ஒழுக்கமா உங்ககிட்ட இருந்துச்சா? அது எல்லா இடத்துலையும் வாய் வைப்பது, எவல்லாட்டையும் கை நீட்டுவது. கேட்டால் நான் லஞ்சம், நான் லஞ்ச ஒழிப்பு துறையில் வேலை பார்த்தவன், நான் லஞ்சத்தை ஒழிக்க வந்திருக்கிறேன். லஞ்சத்தை ஒழிக்கிறது எப்படி? 5000 லஞ்சத்தை ஒழிப்பது, 50 லட்சம் அங்கே வாங்குறது. 5000 லஞ்சம் வாங்குவான்ல, அவனை பிடிச்சி உள்ளதுக்கு போடுறது. 50 லட்சம் இவன்ட்ட வாங்கிட்டு அவனுடைய 500 கோடிக்கு உறுதுணை நிற்பது. மணல் கரிகாலன்ட்ட காசு வாங்கிட்டு நீ ஆத்து மணலை பத்தி பேசினானே பேசலாம் என்ன? மணல் ராமச்சந்திரன் காசு வாங்கிட்டு நீ ஆத்து மணலை பத்தி பேசினானே பேசினானே? உதயநிதி ஸ்டாலின் காசு வாங்கிட்டு நீ திமுகவுடைய ஊழல்களை தட்டி கேட்டா என்ன, கேட்காம போனா என்ன? அப்ப எல்லாட்டையும் காசு வாங்கிட்டு இந்த தேர்தலில் நல்லா வலுவா பார்த்த ரெண்டே பேரு, ஒன்னு பிஜேபி சார்பா ராஜவேல் நாகராஜன், ஒன்னு அதிமுக சார்பா இருந்த இந்த சவுக்கு சங்கர் வலுவா வாங்கியிருக்காங்க. அந்த தடிமாட்டு பழி நம்பி 4 பேர் பணம் கொடுக்குறான் பாருங்க. அவன் ஏற்கனவே ஊம்பளச்சேரியோ உப்பளச்சேரியோன்னு சொல்லிட்டு அவன் நல்லா சாப்பிட்டு பெருத்து கிணத்து தவளைன்னு சொல்லுவாங்க. நல்லா கிணத்து தவளை பார்த்துருக்கீங்களா? கிணத்து தவளை அப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு அப்படி உரு உருன்னு சத்தம் போட்டுருக்கும் மழை காலத்துல. அந்த தவளை மாதிரி ஆயிட்டான் ஆளு. இன்னும் கொஞ்ச நாள் விட்டா வெடிச்சிருவான். அந்த ஏதாவது சென்னையில பெரிய சத்தம் கேட்கணும், ராஜவேல் நாகராஜன் வெடிச்சான்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அவன் ஆயிட்டான். அவன் நல்லா பிஜேபியில் அண்ணாமலைகிட்ட நல்லா போட்டு பிஜேபியில் இளிச்சவாய வேட்பாளர்கள் யார் யாருன்னு பார்த்து அவங்கள பூரா பேட்டி எடுக்கிறேன், கருத்து கணிப்பு நடத்துறேன். அவங்க 30,000 ஓட்டு கூட வராது ஒரு தொகுதிக்கு, இவன் 3 லட்சம்னு அள்ளி விட்டு சூப்பர் போ, நல்லா இருக்கு போ அப்படின்னு அவங்க காசை கொடுத்துருக்காங்க. இவங்க இந்த எடப்பாடி பழனிசாமி, அது எம்ஜிஆர் சேர்த்த காத்து அதிமுக ஜெயலலிதா சேர்த்த காசு, சசிகலா இவங்க எல்லாம் சேர்ந்து கோடி அடியா கொள்ளையடிச்சு வச்ச காசு 40,000 கோடி இருக்குன்னு சொல்றாங்க. அந்த காசை எடுத்து ராஜ் சத்தியம் மூலியமா கொடுத்துருக்காங்க. ராஜ் சத்தியம் பெரிய கில்லாடி கிட்டு, ஐயா 100 ரூபா கொடுத்தா 20 ரூபா தான் அவருக்கு கொண்டு கொடுப்பாப்ல. ஆனா ராஜ் சத்தியம் கிட்டே பாதிக்கு பாதி பணத்தை வாங்கியிருக்க ஒரே ஆளு யாருன்னா சவுக்கு சங்கர். அவன் கில்லாடி கிட்டுனா இவன் முள்ளாடி முட்டு.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் 1 டுபாக்கூர், அவன் நம்பர் 2 டுபாக்கூர்.
நான் நம்பர் 1.
ஜெயிலுக்கு போனாலும் அவருக்கு சோத்துக்கும் பஞ்சம் இல்லை, வெளியே சோர்ஸுக்கும் பஞ்சம் இல்லை, சுகத்துக்கும் பஞ்சம் இல்லை. செட்டில்மெண்ட் அவர் தான் சொல்லிட்டாரு, எனக்கு வந்து உனக்கு அருள், உனக்கு குடும்பம் குட்டி இருக்கு, பிள்ளை இருக்கு, இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, நீ பயப்படலாம், நான் எதுக்கு பயப்படணும், எனக்கு ஒண்ணுமே கிடையாது, நாளை நாள் பொண்டாட்டி தான், நான் கவலையப்பட மாட்டேன்ட்டாப்ல.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொண்ணுங்களா.
இல்ல சில பேர் என்னதான் வந்து சவுக்கு சங்கர் வந்து நமக்கு எதிராக பேசியிருந்தாலும் நாமளும் திமுகவை எதிர்க்கிறோம், சவுக்கு சங்கரும் திமுகவை எதிர்க்கிறார். அந்த நிலைப்பாட்டில் நாம் அவரை ஆதரிக்க வேண்டாமா? கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவாக நிற்க வேண்டாமா? நம்ம ஒன்றும் நபிகள் நாயகம் கிடையாது, நம்ம ஒன்றும் பகவான் கிருஷ்ணர் கிடையாது, நம்ம ஒன்றும் இயேசுனார் கிடையாது. ஐயா இந்த பக்கம் அடிச்சிட்டீங்கய்யா, இங்கேயும் கொஞ்சம் அடிச்சுட்டு போங்கன்னு சொல்றதுக்கு. நம்மளை வந்து ஒருத்தன் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் தள்ளுறான், நம்முடைய துன்பத்தின் துயரத்திலையும் அவன் மகிழ்றான், கூடுதல் துன்பத்தின் துயரத்தையும் தருவதற்கு முயற்சி பண்றான்னா அவனுக்கு ஆதரவா நிக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளவு நல்லவங்க இல்லையே.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.